Illayaraja சாரை பார்த்தா நீங்கள் என்ன கேட்பீங்க?
அதாவது அவர் 1500 படத்துக்கு மேல மியூசிக் போட்டிருக்காரு. பேக்கிரவுண்ட் மியூசிக் போட்டிருக்காரு. எத்தனையோ டியூன் போட்டிருக்காரு. எனக்கு என்னன்னா, ஒரு டியூன் மாரி இன்னொரு டியூன் கிடையாது. அது எப்படி இவ்வளோ இவ்வளோ வருஷமா அத கடைப்பிடிக்கிறாங்க? அது ஒண்ணு. இப்ப நம்ம ஆட்கள் கிட்ட கிட்டத்தட்ட 40 வருஷம், 50 வருஷம் ஆரம்ப காலத்துலேருந்து அவர் கூடயே வாசிக்கிறவங்களுக்கு, இவர் எழுதி குடுக்குற அந்த பேட்டர்ன் வந்து எப்படியாச்சும் அவங்களுக்கு நம்ம தமிழ்ல சொல்லி, நம்ப அந்த என்ன எதிர்பார்க்கிறோமோ, அந்த எதிர்பார்ப்ப நம்ம கொண்டு வந்துடலாம். 1க்கு 4 வாட்டி கூட தமிழ்ல சொல்லி, தமிழ்ல தான் நம்ம பேச போறோம். அதனால கொண்டு வந்துடலாம். ஆனா இவர் ஹங்கேரி ட்ரிப்புக்கு போயிட்டு, நம்ப தமிழ்நாட்டுல போற அந்த மியூசிக்கோட அந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த அந்த இவர் எழுதி குடுக்குற அந்த பேட்டர்னுக்கு எவ்வளோ அவங்ககிட்ட நம்மளோட எத்தன வாட்டி எத்தன வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி, இப்படி இல்ல, அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி தான் நம்ம கேட்டு வாங்க வேண்டியது இருக்கும். அது எப்படி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, இளையராஜா ஐயாவுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு தான் தெரியும். அவருக்கு எப்படி அவங்களுக்கு அந்த ஹங்கேரி ட்ரிப்புக்கு வந்து இவரோட பேட்டர்னுக்கு சொல்லி, கண்டக்ட் பண்ணி அத வாங்குறாருன்றது ஒரு பெரிய சமாச்சாரம். ஏன்னா, நானே லாஸ்ட் டைம் வந்து இந்த மேகா படத்துக்கு அவர் ஹங்கேரியில வந்து ஒரு மியூசிக் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, இவரு குடுத்த பேட்டர்னுக்கு வந்து அவங்க மாறுதலா வாசிக்கிறாங்க. வயலின்ல. நம்மளுக்கே தெரியுது. எப்படின்னா, அந்த வயலின்ல வர்ற அந்த மியூசிக் வந்து நம்மளுக்கு எதுவும் நம்மள வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. அப்புறம் ஒரு வாட்டி சொல்றாரு, 2வது வாட்டி சொல்றாரு, 3வது வாட்டி சொல்லும்போது, இளையராஜா சார் சொல்றதுக்கு முன்னாடியே அது எனக்கு அது உணருது. ஆ, இது கரெக்ட்டான பேட்டர்ன் தான் அப்படின்னு. இளையராஜா சாரும் கரெக்ட்டா இருக்கு அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு எப்படி கொண்டு வராருன்றது தான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டு வாங்குறதுக்கு நெறைய டைம் எடுக்கும். ஹங்கேரி ட்ரிப்ப வச்சுக்கிட்டு அவ்வளோ பெர்ஃபெக்ட்டா வாசிக்க சொல்லி கேட்டு வாங்குறது ஒரு பெரிய சமாச்சாரம். இது அவர நான் பார்த்தா கேட்கணுன்ற ஒரு கேள்வி தான். அதேமாரி பேட்டர்ன்ல வந்து எழுதும்போது இப்ப ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமென்ட்டுக்கும் இப்படி வாசிக்கணும், இப்படி வாசிக்கணும்னு சொல்லி தர்றது எப்படி அது சாத்தியமாகுது? இப்போ வயலினுக்கும், கிட்டாருக்கும், எலக்ட்ரிக்கல் கிட்டாரு, புல்லாங்குழல், அதுமாரி இந்த மேளதாளம், மிருதங்கம் இந்த இதுக்கெல்லாம் எப்படி அவரு சொல்லி அத வாங்குறாருன்றது ஒரு பெரிய ரெக்கார்டான விஷயம் தான். இன்னமும் அதுக்கு வந்து ஒரு விடை கிடைக்காத ஒரு கேள்வியா தான் இருக்கு. நம்மளுக்கு அது புரியல. எப்படி அத கேட்டு வாங்குறாரு? ஏன்னா, நம்ப ஒரு எழுதுற அந்த பேட்டர்ன்ல எப்படி அந்த தாளம் எப்படி வருது? இதெல்லாம் எப்படி அவரு வாசிக்க வைக்கிறான்றது ஒரு பெரிய சமாச்சாரம் தான். இதுதான் என்னோட கேள்வி அவர்ட்ட கேட்கணும்.